வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிஞ்சிருக்கு. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடந்த 1.5 வாரமாகவே நல்ல சரிவில் காணப்படுது. மேலும் இன்று மதியமும் கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 124 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 1,24,900 ரூபாயாக காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலை 1,29,000 இருந்தது, இப்போ 1,24,000 தொட்டிருக்கு. இந்த வாரத்தில் மட்டும் ஏற்றம் போக சரிவு மட்டும் 1100 ரூபாயில காணப்படுறதில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 15-20 நாட்களில் குறைந்தபட்ச விலையாக இருக்குது. இது மேற்கொண்டு 1,24,000லேருந்து 1,21,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலை இன்றைக்கே 10,000 கிலோ சரியாக வாய்ப்புகள் இருக்கிறனால இப்போ வந்து ஒரு கிராம் 10,002 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை சவரன் விலை வந்து 80,016 ரூபாவாக காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை பார்த்தீங்கன்னா 40,008 ரூபாவாக காணப்படுது. இது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே 1,710 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் இப்போ 80,000 காணப்படுது. நம்மளுக்கு 79,500 600லேருந்து குறைந்தபட்சமாக 77,950 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை $3,300 கீழே சரிஞ்சிருக்கு. அது தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான ஆதரவாக காணப்படவில்லை. 22 தங்கம் ஒரு கிராம் 9,169 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை சவரன் விலை 73,352 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு அரை பவுனோட விலை 36,676 காணப்படுறதில்ல. கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் 1,698 காணப்படுறதில்ல. இது 73,000 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளை மேலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு.